சந்தைக்கு போயிட்டு வந்து பாருங்க, அப்படியே கலப்பாயிடுச்சு. காலெல்லாம் வலி, கூட்டம்னா கூட்டம், நுழைய முடியல, செல்லே எடுக்க முடியல. வெளியே வீடியோ எடுக்கலான்னா நம்ம உள்ள பெரிய தேர் திருவிழா மாதிரி. ஏன்னா இந்த வாரம் அடுத்த வாரம் போன வாரம் அவ்வளோ, போன வாரம் உள்ளே சும்மா நுழையவே முடியும். ஏன்னா இப்போ இந்த 3 வாரத்துக்குள்ளே வாங்கினா தான் எல்லாம் விலை ஏறிடும், எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க வியாபாரிங்கெல்லாம், விலை ஏறிடும். பாருங்க, கொஞ்சம்லாம் பொருளெல்லாம் வாங்கவே இல்லை, கூட்டத்தில் வாங்கவே முடியல என்னால். கண்ணாடி இது போயிடுச்சு, எடுத்துகிட்டு போனால் போகல, முடியல, கூட்டம். கம்பு 1 கிலோ, பச்சை பயிறு 15 கிலோ பச்சை பயிறு வாங்கிட்டோங்க. வருஷத்துக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா வேக வச்சு கொடுக்கலாம். பச்சை பயிறு அவ்வளோ நல்லது, எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது, வாய்வு கீவு எதுவும் கிடையாது. நல்லா வேக வச்சு நல்லா கொடுக்கலாம். 15 கிலோ வாங்கிட்டேன் பாரு. இதெல்லாம் காய வச்சு இப்போ எடுத்து வச்சு போகணும். இன்னும் 2 நாள் நல்லா வெயில் அடிக்குது. சிறு பருப்பு, ஒரிஜினல் நாட்டு பருப்பு. இதெல்லாம் நம்ம எத்தனாயிரம் போட்டாலும் டவுனில் கிடைக்காது. கம்பு பாருங்க, நாட்டு கம்பு 1 கிலோவே 45 ரூபா. 15 கிலோ வாங்கியிருக்கேன். மூக்கல்ல தான் விலை. இது வந்து 120 ரூபா, 150 ரூபா வெள்ளை. இது வந்து 120 ரூபாய், 130 ரூபாயோ. சும்மா எதுவுமே வாங்கலைங்க. இந்த கடலக்காய் வாங்கினேன், அது அங்கே வந்து உக்காந்தோம். சும்மா ஒரு படி வாங்கினேன். கொத்தமல்லி பாருங்க, நாட்டு கொத்தமல்லி, அப்படியே சிறும் கொத்தமல்லி 110 ரூபா. மிளகா செம்ம காரம், இந்த சிகப்பு மிளகான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, டிவியில் வீடியோக்கெல்லாம் சொல்லுவாங்க, அது இந்த மிளகா, அந்த மிளகா வெறும் 160 ரூபா ஒரு கிலோவே. கத்தி வேலை செய்கிறவனுக்கு திருட்டு பசங்க தூக்கிட்டு போயிட்டானுங்க. 25 வருஷம் கத்தி தூக்கிட்டு போயிட்டானுங்க. 25 வருஷம், 30 வருஷம். இங்கேருந்து எங்கள் அக்கா வீட்டுக்கார பசங்கெல்லாம் படித்தாங்க சென்னையில். கோழி வெட்டுறதுக்கு இல்லைன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தார். அப்போ இது கத்தி 450 ரூபா. இது என்ன பண்ணுற கத்தி இல்லாத. பெரிய பெரிய கட்டு, 2 கட்டு. சரி, நான் எதுவுமே பருப்பு கிருப்பெல்லாம் சாப்பிடல, ஒருத்தி சாப்பாடே செய்யறது. நல்லா சட்னி செஞ்சு வச்சுட்டா தோசை கீசை ஊற்றிக்கலாம். மொச்சக்கொட்டை அப்படியே பாருங்க, மணி மணியாக சூப்பராக 90 ரூபா, 90 ரூபாயோ 95 ரூபாய். அப்படியே மணி மணியாக இருக்குது, ஒன்று கூட கிடல. போன வருஷம் பேசிட்டேன், ஏமாற்றிவிட்டான். ஆனால் உடச்சிட்டு போயிட்டு திரும்பவும் வந்து 150 ரூபான்னு 2 கிலோ சீசன் முடிஞ்சு வாங்கிட்டு போனேன். அதனால் இது வந்து 5 கிலோ காராமணி அப்படியே புதுசாக தட்டைப்பயிர் அப்படியே பல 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 பலன்னு இருக்குதுங்க. ஒருத்தர் தோட்டத்துலேருந்து எல்லாம் அதே தான் கொண்டாந்து வச்சாங்க. பொம்பளைங்களா போய் விட்டு அள்ளுறாளுங்க, என்னால் முடியவே முடியல. ஒரு முக்கால் மூட்டை எல்லா இடத்துலையும் 85 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா, 75 ரூபா எல்லாம் அவளுங்களே. எல்லாம் இந்த செட்டியார் பொம்பளைங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, அவங்க தான் இதெல்லாம் மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு போய் வருஷத்துக்கு வச்சு ஊர் ஊராக கொண்டு போய் தலையில் விற்கிறது. பொம்பளைங்களே வீட்லேயும் விற்பாங்க. இந்த துவரெல்லாம் மூட்டை மூட்டையாக பஸ்ஸில் ஏற இடம் இல்லை, இறங்க இடம் இல்லை. மூட்டைகளும் ஆளுங்களும் போக்குள்ளேயே 5:30 மணி பஸ்லேயே ஏற முடியல எங்களால். அவ்வளோ கூட்டம். எல்லாம் இவ்வளோ கட்டைப்பைகளை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தலைக்கு ஒரு துணி கட்டிட்டு வாங்கி தட்டைப்பயிறு. என்ன கருப்பரிசி வாங்கலை, கருப்பரிசி விலை குறைஞ்சிருக்கு, 200 ரூபா கிலோ. போன தடவை அதுக்குள்ளே 250 ரூபாய் வாங்கிட்டு போனோம். நல்ல அரிசியை 200 ரூபா. எல்லாம் வாங்கியாச்சு. முக்கியமான ஐட்டம் இது. இது இல்லைன்னா இன்றைக்கி நைட்டே கூட நான் சென்னை கிளம்பிடுவேன். இப்போ இதெல்லாம் காய வைக்கணும். எல்லாமே ஈரப்பயிருங்க, புதுசாக அப்படியே விளைஞ்சி சும்மா ஒரு அடித்து கொண்டாந்துருக்காங்க. கொஞ்சம் ஈரமாக போட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு. அதனால் இதெல்லாம் இப்போ விளைஞ்சி உடச்சது, வெயிலில் போட்டு தான் அடிக்க முடியும். நம்ம சும்மா சொல்லக்கூடாது. எல்லாம் காஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் ஒரு தர காய வச்சிடணும். மிளகாய் தனியாக முடிஞ்சால் வறுத்து போய் அரைச்சிட்டு வருவேன். இல்லைன்னா ஊருக்கு பேக்கிங். மிளகாய் தனியாக ஆயிடுச்சாங்க. இந்த தனியாக கிடைக்காதுங்க, அதுக்காக வாங்கிட்டேன். நாட்டு தனியாக 110 ரூபா தான். அங்கே சும்மா இந்த மருந்து தனியாகவே 160 ரூபாய் என்னவோ சென்னையில். இந்த பச்சை பயிரெல்லாம் கிடைக்கவும் கிடைக்காது, சீப்பு. இப்போ 90 ரூபா, 95 ரூபா, 100 ரூபா. 100 ரூபா போட்டால் நல்ல பயிர் அப்படி இந்த 100 ரூபா அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. சிறுவும் வருது. வெறும் செம்மண்ணிலே விளையிறது. இதெல்லாம் மருந்தே கிடையாது, எதுவுமே மருந்து கிடையாது. மலைக்கு விளையிறது இதெல்லாம் கூட, தண்ணி கூட கட்டுறதில்லை அவங்க பூரா. இதெல்லாம் வெள்ளம் மலைக்கு தான். வெளியே துவர காமிக்கிற பாருங்க. இந்த சேனல் பார்க்குறீங்க, உண்மையாக காலையில் சந்தை போய் எடுத்திருந்தால் செமையாக இருந்திருக்கும். என்னால் உள்ளே செல்லு எடுத்தால் அவ்வளோதான், செல்லெல்லாம் உடச்சி மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. துவரை வந்து 30 கிலோ வாங்கியிருக்கிறோம். ஒரு கிலோ இந்த வருஷம் ரொம்ப துவரை விலை குறைஞ்சிருக்கு, 90 ரூபா துவரை. இங்கே போட்டுட்டேன், ஏன்னா மண் கட்டணும் இப்போது. எங்கள் ஹஸ்பண்ட் எங்கே போனானே தெரியல, கழட்ட முடியல. அவளா பாவங்க, நொந்து நூலாக போயிட்டா. அடுத்த வருஷம் தான் என்ன செலவானாலும் சரி, நான் எங்கள் பையன்கிட்ட சொல்கிறேன், நீ கார் எடுத்துகிட்டு வந்தால் போய் வாங்கிட்டு வரலாம். ஒன்றும் முடியல, கால் வலி, அவளுக்கும் கால் வலி. இந்த மூட்டைங்களெல்லாம் பஸ்ஸில் ஏற்றி இறக்கி 3 மூட்டை, 2 கட்டை பை, இதெல்லாம் பாவம் இல்லை. என்ன தான் விவசாய வேலை செஞ்சாலும் அடுத்த வருஷம்லாம் கார் வந்தால் இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு காய வச்சு 2-3 நாள் நீ காரை விட்டுட்டு போனால் கூட சரி, காய வச்சு எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா நான் வாங்கி போகிறதே கிடையாது. இந்த துவரெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து இப்போ மண் போய் செம்மண் எடுத்துகிட்டு வரணும். அதான் அவளை தான் பார்த்துட்ருக்கேன். அவள் எங்கேயோ அங்கே போயிட்டு வராளே, எங்கேயோ போயிட்டு வரா, அங்கேருந்து வரா, எங்கே மாந்தோப்பு பக்கம் போயிட்டு வரா.
அவங்க வீட்டில் டாய்லெட் இல்லை, அதனால் மாந்தோப்பு போயிட்டு வரா. அவ வந்து இது பாருங்க, கோயில்கிட்ட செம்மண் இங்கே இருக்குது. எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ நைட்டு ஊற வச்சா காலையில் விடிய காலம் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு தரம். இப்பயே எடுத்துகிட்டு வந்தானா தூக்கம் வராது எனக்கு 11 மணி. ஏன்னா பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியல, சோர்ந்து போச்சுங்க குழந்தைங்க. வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, எனக்கே அழுகையாக வருது பிள்ளைங்களை பார்க்காத. அதனால் இப்போ ஒரு தரம் மண் கட்டிட்டு போகிறப்ப போய் நான் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா மொல்ல போய் அங்கே இருக்குது மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சு ஒரு 4 ஹவர் ஊறினா போதும். கொஞ்சம் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுனோம்னா சீக்கிரம் மண் ஊறிடும். அது நல்லா மண் ஊறணும். ஊற ஊற பாருங்கள் மண் கட்டுற பாருங்கள், பயங்கரம். அதுதான் ரொம்ப வேலை, ரொம்ப பதமாக கட்டணும். நான் 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மண் கட்டணும். 3 முறை மண் கட்டணும். ஒரு முறை மண் தண்ணியில் சுடு தண்ணி தெளித்து நல்லா கலக்கணும். அடியில் இரும்பு கம்பியெல்லாம் சொருவி நீங்கள் பாருங்கள், அந்த மண் கட்டுறது ரொம்ப கஷ்டம். அது பண்ணணும். பாருங்க, வாங்க போய் மண் எடுத்துட்டெல்லாம். இன்றைக்கி வேலை இதுதாங்க, சொல்ல முடியாத வேலை. டயர்டு, காலு கையெல்லாம் வலிக்குது. வந்து படுத்தவ தான் இப்போ தான் எந்திரிக்கிறேன். ஒன்றும் சாப்பிடல. காலையில் பக்கத்தில் ஒரு கடையில் ஆளுக்கு 4 இட்லி சாப்பிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து பழைய சாதம் இருந்தது, கரைச்சி அந்த நீஸ் தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன் பாருங்க ஒவ்வொரு பொருளும், எல்லாம் இந்த குழந்தைங்களுக்காக.